வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் நேதாஜி சுபாஷ் சேனை கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் அவர்கள். வணக்கம் சார். நேயர்களுக்கு உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோட பெயர் கணேசன். நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பில் வந்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன். சார் வந்து ஒரு பேட்டி, சிறப்பான பேட்டி ஒன்று கொடுக்க கேட்டாப்புல, அதான் அன்னைக்கு வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேதாஜி சுபாஷ் சேனை கட்சியின் நீங்கள் உள்ள வரத்துக்கு காரணம் என்ன, எதனால் உள்ள வந்தீங்க?
அதாவது நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு அமைப்பு. அதாவது எல்லா சமுதாய மக்களுக்காகவும், அதாவது குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இழைக்கக்கூடிய அநீதிகள், மறுக்கப்படக்கூடிய உரிமைகள், இதெல்லாம் பார்த்து தன்னெழுச்சியாக, அதாவது இந்த அமைப்பை ஆரம்பித்ததே வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் பாதிக்கப்பட்டார். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த அமைப்பு அப்படிங்கிறதே ஒரு ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் நிறைய அமைப்புகள் தேவர் சமுதாயத்தில் இருந்தாலுமே எல்லா அமைப்புகளுமே ஏதோ ஒரு விதத்தில் வந்து பல கட்ட போராட்டங்களை வந்து முன்னெடுத்து செல்லாமல் அப்படியே ஏதோ ஒரு கண்டனத்தை தெரிவித்தோம் அப்படின்ற ரீதியில் மட்டும்தான் இருந்தது. அதுக்காக யாரையும் குறை சொல்ல விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஆக்டிவாக, ஒரு போராட்டமாக, ஒரு தீவிரமாக இருக்கணும். நாம் பண்ணுற ஒவ்வொரு செயலும் வந்து முறையானதாக இருக்கணும், அரசாங்கத்துக்கு நேரடியாக போய் சேர்றதா இருக்கணும், அது சட்டப்படி இருக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். அதனால் எவ்வளவோ அமைப்புகளுக்காக, எத்தனையோ சமுதாய தலைவர்களுக்காக நான் வேலை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அமைப்பில் மட்டும்தான் என்னை அர்ப்பணித்து ஈடுபடுத்தி நான் முழுசாக வேலை பார்த்தது இந்த நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பில் தான். ஏன்னா அந்த அமைப்பு தான் ஒவ்வொரு தேவைகளையும் கோரிக்கைகளையும் ஒரு சமுதாயத்தை சேர்ந்த உறவுகள் பாதிக்கப்படும் போது சரியான முறையில் அதை முன்னெடுத்து செல்லுது. அப்படிங்கும்போது எனக்கு இது மேலே ஒரு தனியாக ஒரு ஈடுபாடு. அதனால் அந்த அமைப்பில் கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக சேர்ந்து, நான் சேர்ந்த முதல் அமைப்பு இதுதான். இந்த அமைப்பில் இப்போ ஒரு 2.5 வருஷமாக சேர்ந்து சமுதாயத்துக்கு தேவையான என்னால் இயன்ற பணிகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே சார், இப்போ சமுதாயம்னா என்ன, அதுக்கான பொருள் விளக்கம் அப்படின்னு சொல்லுங்க.
சமுதாயம் அப்படிங்கிறது நீங்களும் நானும் தான், அங்கே உள்ள மனிதர்கள் தான் சமுதாயம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட சமுதாயங்கள், இனக்குழுக்களாக வந்து மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே அந்த jaathi ரீதியாக இனக்குழுக்கள் அவங்கவுங்க வேலையை என்னென்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. முன்னால் உள்ள காலத்தில் வந்து குறிப்பாக சொல்லப்போனால் தீண்டாமை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்தது. நிறைய மக்கள் எப்படிலாம் வாழக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணமாகவும் வாழ்ந்துருக்காங்க. வாழ்ந்தால் இப்படி தான் வாழணும் அப்படின்றதுக்கு உதாரணமாகவும் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஐயா காமராஜர், கக்கன்ஜி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை, பாரதியார், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. இந்த நாட்டில் நிறைய தியாகசீலர்கள் வாழ்ந்த அந்த நாடு. அந்த அப்படி வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் வந்து இன்றைக்கி நிறையா தீண்டாமை இருந்தது நிறைய இடத்துல. இன்றைக்கும் பரவாயில்ல ஒரு சில இடங்கள்ல இருக்க தான் செய்யுது, அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
இந்த மனித சமூகம் அப்படிங்கிறது வந்து jaathi இனக்குழுக்களாக வந்து அந்த காலத்திலே பிரித்து வச்சுருந்தாலுமே ஏதோ ஒரு காலகட்ட மாற்றத்தின் காலமாக வந்து இன்றைக்கி அந்த இதெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் அந்த தீண்டாமைங்கிறது இருக்கத்தான் செய்யுது. சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே சகோதரத்தை ரீதியாக அண்ணன் தம்பி அப்படின்ற ரீதியில் நிறைய பேர் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து பிடிக்காத சில சமுதாய தலைவர்களும் சில திராவிட கட்சியை சார்ந்தவங்களும் திட்டமிட்டு பல்வேறு சமுதாயத்துக்குள்ளே இளைஞர்களை தேவையில்லாமல் தூண்டி விட்டு ஒரு
அது யாரை சொல்றீங்க? எந்த தலைவரை இப்படி பண்றாரு?
அது குறிப்பிட்டு சொல்ல போனால் நிறைய தலித் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். இதில் திருமாவளவன், கிருஷ்ணசாமி போன்றவர்கள் வந்து இளைஞர்களை வந்து, அதாவது ஒரு சமுதாயம் அப்படின்னா அந்த சமுதாயத்தை வச்சு இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் ஒரு நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இப்படி தான் இருக்கணும், நாம் இப்படி இருந்தோம், இன்னைக்கு இப்படி இருக்கோம், நாளைக்கு நல்லா வரணும் அப்படின்றத சொல்லி கொடுத்து போகிறது தான் வந்து ஒரு சிறந்த சமுதாய தலைவருக்கான எடுத்துக்காட்டாக இருக்கும். அதை விடுத்துட்டு வந்து மாறாக வந்து வன்முறையை தூண்டுற விதமாக, அதாவது இணக்கமாக இருக்கக்கூடிய இருவேறு சமுதாய மக்கள் மத்தியில் வந்து வன்முறையை தூண்டுற விதமாக சில விஷமத்தனமான வார்த்தைகளை சொல்லி அடிதடி, வெட்டு, குத்து, அந்த அவங்க வீட்டு பிள்ளைய கட்டு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்குது. எனக்கெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு சில தலித் தலைவர்கள் மேலே நல்ல மரியாதை உண்டு. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த மக்கள் அடிமைப்பட்டு இருக்கும்போது அதெல்லாம் இன்னைக்கு அந்த அறியாமையிலேருந்து மீட்டு நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பாராட்டத்தக்கது தான். அதே வேளையில வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் முன்னேறணும் அப்படின்னா, அதாவது இன்னும் முன்னேறணும் அப்படின்னு சொல்ல போனால் இப்போ கல்வி ரீதியாக ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்துக்கு என்ன வழி உண்டோ அதை தான் அவங்க பார்க்கணும். இப்போ வந்து அவங்க சம உரிமை, எங்களுக்கும் சமூக நீதி வேணும் அப்படிங்கிறாங்க. இங்கே யாருக்குமே அப்போ யார் தான் சமூக அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அதாவது சம உரிமை கொடுக்கல அப்படின்றது யாருக்கும் தெரியலை. ஏன்னா எல்லா மக்களுமே கஷ்டப்படுறாங்க, எல்லா சமுதாய மக்களும். இதே ரீதியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க சமுதாயத்துக்கு நல்ல வழிப்படுத்தணும், இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்க, ஒரு காலேஜ் கட்டுங்க, உங்கள் சமுதாயத்தை சார்ந்த பசங்களுக்கு வந்து ஒரு தொழில் கல்வி, இது ஏதோ படித்தா இப்படி இப்படி வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விதமான சிந்தனைகளை, நல்ல விதமான கருத்துக்களை அவங்கள்ட்ட பதிச்சு அது முன்னேற்றது தான் சிறந்த ஒரு சமுதாய பணியாக இருக்குன்றது என்னோட கருத்து. அதை விடுத்துட்டு வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ் சமூக மக்கள்கிட்ட 50 வருடத்துக்கு முன்னால் எப்படி இருந்ததோ அதே ஒரு சூழ்நிலையை அந்த காலகட்டத்தில் நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஏற்றுக்கிட முடியாது. வருங்காலத்தில் உங்கள் பின்னால் உங்களை நம்பி வர்ற இளைஞர்களுமே நீங்கள் பண்ணுறது சரியாக தப்பான்றதை புரிஞ்சுக்கிட்டுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் எது சொன்னாலும் எடுபடாது. அதனால் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்தி என்றைக்குமே அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளாக நீங்கள் இருக்கணும் அப்படின்றது என்னோட விருப்பம். தமிழ் சமூக மக்களை ஒற்றுமையாக வாழறதுக்கு ஒரு வழிவகை நீங்களும் பண்ணுங்கள், நாங்களும் அதை முன்னெடுத்து செல்வோம்.
ஓகே, இப்போ தவறான கருத்துக்கள் பரப்புறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்?
தவறான கருத்துக்கள் அப்படின்னா அதான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான். அதாவது இயல்பாக ஒரு ரெண்டு பேருக்கு உள்ள இயல்பாக நடந்திருக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு தனிப்பட்ட ரெண்டு பேர், இப்போ என்னோட அண்ணனாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் சரி, சின்ன பிரச்சனைன்னு வரும்போது எங்களுக்குள்ள அடிதடி வரும். அதே வேற ஒருத்தராக இருந்தாலுமே ஒரு சின்ன பிரச்சனைன்னு வரும்போது அதே தான் நடக்க போகுது. ஆனால் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டா வந்து அது சண்டை, அதே அண்ணன் தம்பி அப்படின்ற ரீதியில் இன்னொருத்தன் இன்னொருத்தன் அடிச்சுக்கிட்டா அது jaathi பிரச்சனை அப்படின்னு சொல்லி தேவையில்லாத ஒரு jaathi பிரச்சனையை அதை வந்து ரெண்டு தனிப்பட்ட நபரோட பிரச்சனையை வந்து jaathi பிரச்சனையாக மாற்றி அதை வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணி அரசியல் பண்ணி அது வந்து தேவையில்லாதது. ஏன்னா இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாங்க கூடிக்கிடுவாங்க. கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கும் எல்லா சமுதாயத்திலையும் நண்பர்கள் இருக்காங்க. அதே ரீதியில் வந்து அவங்களுக்கும் எங்களை மாதிரி மற்ற சமுதாயத்துலேயும் அவங்களும் அந்யோன்யமாக இருக்கத்தான் செய்தாங்க. ஆனால் இது மாதிரி இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் பக்கத்தில் வந்து பக்கப்பட்டியில் ஒரு ரெட்டை கொலை சம்பவம் நடந்தது, எல்லாருக்கும் தெரியும், tamilnadu ஃபுல்லாக தெரிஞ்சது. அந்த கொலைலாம் வந்து நடந்தது அப்படிங்கிறது முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா தனிப்பட்ட ரெண்டு பேரோட ஒரு பிரச்சனை அது. அந்த பிரச்சனையை jaathi பிரச்சனையை ஆக்கிட்டாங்க. ஆக்குனது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கு காரணமான யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அந்த மக்களால் வந்து என்னதான் கோபம் இருந்தாலும் சரி இவன் பண்ணிட்டான் அதனால அவங்க திருப்பி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு நினப்பு வரும். ஆனால் எதுவுமே செய்யாத ஒரு அப்பாவி ரெண்டு பேர், அந்த குடும்பத்துக்கு அவங்க தான் எல்லாமே இருந்தவங்க. அந்த தாத்தா, பேரன், பேத்தி, இவங்க தான் வேலை பார்த்து தான் எல்லாருமே அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊரில் ரொம்ப நல்ல குடும்பம், யாருமே அவங்கள வந்து குறை சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு அவர் ஐஸ் வியாபாரம் தான் பார்த்தாரு. எந்த சமுதாய சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி அவர்கிட்ட ஐஸ் வாங்கி தின்னு சாப்பிட்டு இந்த வளராத குழந்தைங்களும் இருக்க முடியாது இந்த ஏரியாவில். அந்த லெவலுக்கு ஒரு நல்ல மனுஷன். அவங்களெல்லாம் வந்து அநியாயமாக கொலை பண்ணது வந்து ஏற்றுக்கிடவே முடியாது. அதுலேயுமே காவல்துறையினர் வந்து நல்ல நடவடிக்கை எடுத்தாங்க. எல்லா குற்றவாளிகளையும் அரெஸ்ட் பண்ணலன்னு ரெண்டு பேர் தலைமறைவாக இருக்காங்க. இவங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு இழப்பீடு கொடுக்கறதுக்கு அரசு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், அப்புறம் தாசில்தார், அப்புறம் சப் கலெக்டர் எல்லாருமே உறுதி கொடுத்துருந்தாங்க. இவங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா ரெக்கமெண்டும் பண்ணிட்டாங்க. இன்னும் மேலிடத்துலேருந்து மட்டும் நிவாரணம் வரல. அந்த மாதிரியான ஒரு நிவாரணம் வந்து அந்த குடும்பத்துக்கு கூடிய சீக்கிரம் கொடுக்கணும். இது மாதிரி தான் அந்த சமுதாயத்துக்குள்ள வந்து தவறான கருத்துக்களை அவங்க பரப்புறாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த சமுதாயத்து பெண்ணை கட்டு அப்படின்றது வந்து மிகவும் வந்து ஏற்றுக்கிடவே முடியாத ஒன்று. கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்த தலைவர் அண்ணன் திருமாறன்ஜி வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். என்னென்னா, ஏதோ ஒரு வெளிநாட்டில் வந்து ஒரு ஆராய்ச்சி நடக்கு. ஆராய்ச்சி நடக்கும்போது மண்ணுக்குள்ளே இருந்து ஒரு எலும்பு கூடு எடுத்தாங்க. எலும்பு கூடு எடுத்து பார்த்தா அது ஒரு மனித எலும்பு கூடுன்னு தெரியுது. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனித எலும்பு கூடு அப்படின்றது தெரியுது கண்டுபிடிக்கிறதுல. அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னால் அந்த மனுஷங்க எப்படி வந்தான், இவன் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படின்றது ஒரு கண்டுபிடிப்போம் அப்படின்னு ரொம்ப தேடுதல்லாம் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து இணைஞ்சு ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இறுதியாக அதுக்கான ஒரு எந்த டிஎன்ஏயுமே அது கூட ஒத்து போகலை. எவ்வளோ அவங்க தேடினாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கத்தில் ஒருத்தரோட டிஎன்ஏ ஒத்து போகுது. அப்போ என்ன தெரியுதுன்னா 2000 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தானோ அதே மாதிரி கலப்படம் இல்லாமல் இன்னைக்கும் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்போ தமிழ் சமூகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் சமூகத்தில் ஒவ்வொரு இனக்குழுக்களுக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடு, ஒவ்வொரு பாரம்பரியம், ஒவ்வொரு வழிபாட்டு முறை எல்லாமே ஒவ்வொன்று இருக்குது. இருக்கும்போது என்னன்னா கலப்படம் அப்படிங்கிறது இது வரைக்கும் யார்ட்டையுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து இந்த கலப்பு திருமணம் அப்படின்ற ஒரு ரீதியில் வந்து அந்த மாற்று சமுதாய பெண்ணை திருமணம் பண்ணு, அந்த பாரம்பரியத்தை நீ வந்து அழி அப்படின்ற மாதிரி சொல்றது வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிடவே முடியாது. ரெண்டாவது கலப்படமே இல்லாத ஒரு தமிழ் சமூகம் என்னைக்குமே வரலாற்றில் வந்து முதல் மனிதன் நம்ம தமிழ் தான் பிறந்தான் அப்படிங்கிறோம். இப்போ அந்த பாரம்பரியம், அந்த வரலாறு மற்ற நாட்டுக்காரங்களால் அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னா இது மாதிரி இப்படியே மக்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ இதே மாதிரி வாழணும். அதே வேளையில தீண்டாமை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அது என்னோட கருத்து.
ஓகே, இப்போ கல்வித்துறை எடுத்துக்கிட்டால் மாணவர்கள் மத்தியில் அந்த சாதி வேறுபாடு இருக்கா இல்லையா?
சாதி வேறுபாடுங்கிறது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருக்கும். அதுக்கும் காரணம் இது மாதிரியான தலைவர்கள் அவ்வளோதான். இப்போ நம்ம முன்னால் சொன்னல, இது மாதிரியான தவறான ஒரு பரப்புரை, தவறான ஒரு கருத்து, நீ என்ன தாழ்ந்தவனா தாழ்ந்தவன்னு அவங்கள யாருமே யாரும் இங்கே சொல்லலைங்க. அவங்களாவே அவங்கள தாழ்ந்தவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோதான். தாழ்ந்தவங்கன்னு அவங்கள யாருமே கூப்பிடவும் இல்லை. நீ தாழ்ந்த ஜாதின்னு உனக்கு அரசு அங்கீகாரம் கொடுக்கவும் இல்லை. நீ ஏன் உன்னை இன்னும் தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கு வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே வேளையில் வந்து எல்லா ஊர்லேயுமே இப்போ பக்கப்பட்டி கொலைக்கு இன்னொரு காரணம் சொல்ல போனால் இந்த மாணவர்கள் மத்தியில் பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு பிரச்சனையை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னால் அவங்களுக்குள்ள அடித்தடி பிரச்சனைலாம் நடந்திருக்கு. அதாவது இந்த இறந்து போனால அந்த பையனுக்கு இல்லை, இன்னொரு பையனுக்கும் வந்து நடந்திருக்கு. எல்லா ஊர்லேயுமே அது இருக்குது, பரவாயில்ல. அது வந்து முறையான ரீதியில், அதாவது ஆனால் அந்த அந்த சமுதாய தலைவர்கள் வந்து அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தி நல்ல கருத்துக்களை சொல்லி நல்ல மாதிரியான ஒரு சிந்தனைகளை, நல்ல மாதிரியான ஒரு கருத்துக்களை மட்டும் சொன்னாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் ஜாதி மோதல் வர்றது வந்து கொஞ்சம் குறையும்.
ஓகே, இப்போ சமீபம் பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் அவர்கள் அவர் சீமானும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அதை உங்கள் கருத்தில் நீங்கள் என்ன பதிவு வைக்க விரும்புகிறீங்க? ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வன்னியரசு பார்த்தீங்கன்னா அஜித்குமாரை கைது செய்யணும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சீமான் அவர்கள் வந்து நேற்று முந்தா நாள் டிவியில் ஒரு பேட்டி பார்த்தேன், அதாவது பத்திரிக்கை செய்தியில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். எப்படி வன்னியரசு என்ன சொன்னாருங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. சீமான் அவர்கள் சொன்னது என்னன்னா, அந்த கட் அவுட்டுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறான் முட்டாப்பைய அப்படி இப்படின்ட்டு நிறைய இதாக பேசினார். அவரே ஒரு இன்னொரு பதிவும் போட்டிருந்தார், அதையும் ஜாயின் பண்ணி எடுத்து போட்டிருந்தாங்க. என்னென்னா, நடிகர் சிம்பு வந்து இவரோட, அதாவது சீமானோட தயாரிப்பில் வந்து ஒரு 3 படம் நடித்தாருன்னு அவர் சொன்னார். அந்த படத்துக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணாங்க. அப்போ அந்த படத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க, இந்த படத்துக்கும் பாலாபிஷேகம் பண்றாங்க. ஆனா அந்த படத்துக்கு பண்ணுனா அது தப்பு, முட்டாள்தனம்னு சொல்ற சீமான் அன்னைக்கு அந்த படத்துக்கு பண்ணும்போது அந்த கருத்தை ஏன் சொல்லலை? அவர் வந்து உண்மையிலே இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே சொல்லியிருக்கணும். இன்னைக்கு வந்து சொல்றது வந்து அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை தான் ஏற்படுத்து. அவர் வந்து ஒரு அரசியல் பண்ண வேண்டியதான் இல்லைன்னு சொல்லலை. நேற்று என்ன சொன்னோம் அப்படிங்கிறத இன்னைக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணணுமோ ஒழிய, நேற்று அந்த மேடையில் ஒன்று சொல்லுவோம், இன்னைக்கு இந்த மேடையில் ஒன்று சொல்லுவோம் அப்படிங்கிறது வந்து அவர் நல்ல கருத்துக்களே சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட முடியாது. அது நகைப்புக்குரிய ஒன்றா தான் இருக்கும். அதனால் யாருமே இங்கே வந்து அந்த அளவுக்குலாம் சொல்கிறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். முதல்ல அவங்க வந்து அவங்களோட படத்துக்கு பண்ணது சரி, இவங்க படத்துக்கு பண்ணுறது தப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கிட முடியாத ஒன்று. அதனால் அவங்களோட அந்த சப்ஜெக்ட் நமக்கு வேண்டாங்க.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அதிகமாக இருக்காங்க, விவசாய நிலமும் அதிகமாக இருக்குது. ஆனால் விவசாயத்துக்கு பஞ்சமாக இருக்குது. ஸோ இந்த விவசாயம் பஞ்சத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
விவசாயம் அதிகமாக இல்லை. காரணம் விவசாயிகள் அதிகமாக இருக்காங்க, நிலமும் அதிகமாக இருக்குது, விவசாயம் இல்லை. அப்படி தானே?
ம்.
விவசாயத்துக்கு தேவையான மூலப்பொருளோட விலைவாசி உயர்வு, உரம், அதாவது நிலத்தை உழுது அதை வந்து ஒரு பக்குவப்படுத்தி திரும்ப அதில் வந்து விதப்பாவி அதை நாற்று பிடுங்கி நட்டு களை பறித்து உரம் போட்டு அதை வளர்த்து வர்றதுக்கு ஒரு விவசாயிக்கு கிட்டத்தட்ட 20,000 வரைக்கும், ஒரு சாதாரண விவசாயிக்கு 20,000 வரைக்கும் ஆகுது அப்படின்னா, அதை அவன் விவசாயம் பண்ணி வெள்ளாமை விளைஞ்சி அதை எடுக்கும்போது அவனுக்கு அந்த 20,000 கூட கிடைக்கிறது இல்லை. 20,000 கூட கிடைக்கிறது இல்லை. ஜஸ்ட் 20,000 போட்ட முதல் கூட அவனுக்கு கிடைக்கல, அதையும் கம்மியாக தான் கிடைக்கிறது. இன்னொன்று என்னென்னா, விளைஞ்ச பொருட்களுக்கு வந்து விவசாயியே தன்னோட பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த அரசாங்கம் வந்து நெல் கொள்முதல் பண்ணுறதுக்கு அங்கங்கே நெல் நிலையங்கள் வந்து அந்த அறுவடை நேரத்தில் வைப்பாங்க. விவசாயத்தில் வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். அதாவது நெல், உளுந்து, தானிய வகைகள், இப்போ காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
தானிய வகைகள்.
அந்த நெல்லுக்கு வந்து இவங்க கொள்முதல் நிலையம் வச்சு கொள்முதல் பண்ணுற மாதிரி ஒரு தரமான நெல்லுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு வச்சுருக்கிறது நல்லது தான். அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இந்த காய்கறிகள் மற்ற தானியங்களுக்கும், அதாவது இப்போ உழவர் சந்தைன்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்து எல்லா பக்கமும் நல்லா அருமையான முறையில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே கொண்டு வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. விவசாயி தன்னோட சொந்த பொருளை வந்து தானே அந்த உழவர் சந்தையில் போய் ஒரு டோக்கன் தான், ஒரு 50 ரூபா 100 ரூபா வரும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை. அதுக்கான ஒரு டோக்கனை கட்டியாச்சு அப்படின்னா அவனோட சொந்த பொருளை அவனே அவனோட பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ணி வியாபாரம் பண்ணிக்கலாம். அது வந்து குறிப்பாக சிட்டிக்குள்ளே ஒரு மாநகராட்சி ஒரு நகராட்சிக்கு 1 2 தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு உழவர் சந்தை அப்படிங்கிறத பல்வேறு, அதாவது வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரம். இப்போ வந்து tirunelveli னா tirunelveli ஒரு மாநகராட்சி, பக்கத்தில் பாளையங்கோட்டை அது சேர்ந்துருக்கு. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சேரன்மகாதேவி, அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வல்லநாடு, ஸ்ரீவைகுண்டம், இந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய பெரிய நகரங்கள் இருக்குது. அந்தந்த இடங்கள்லையும் அதை மாதிரி ஒரு விவசாயத்துக்கு சார்ந்த ஒரு உழவர் சந்தை வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா விவசாயி வந்து தன்னோட பொருளுக்கு தானே விலை நிர்ணயம் பண்ணி அவன் அவனுக்கு தேவையான லாபத்தை பார்த்துப்பான். விவசாயம் பண்ணன்ற ஒரு ஆர்வம்.
ஓகே. இப்போ குடிநீர் பஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. மாநகராட்சிகிட்ட புகார் கொடுத்தும் எடுக்கலை அப்படின்னு சில கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நேதாஜி சுபாஷ் அணி கட்சி சார்பாக எந்த மாதிரியான கண்டிப்பை நீங்கள் தெரிவிக்கிறீங்க?
அதாவது ஒரு சில பகுதின்னு சொல்கிறத விட tamilnadu ட்டில் உள்ள ஒட்டுமொத்த பகுதியிலையுமே குடித்தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய லெவலில் நிறைய இடத்துல இருந்தாலும் சின்ன சின்ன லெவலில் எல்லா பக்கமுமே இருக்குது. ஏன்னா தேவைக்கு தக்கன தண்ணி கொடுக்கறது கிடையாது. ஒரு மணி நேரம் தான் டயங்கிறாங்க. 500 பேர் வாழக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது ஒரு 10 குடம் தண்ணி எடுப்பாங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் 500 பேரும் தண்ணி பிடிக்கணும் அப்படின்னா தண்ணியும் அதிக நேரம் திறந்து விட மாட்டாங்க. அதிகமாக தண்ணியும் கம்மியாக தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அங்கங்கே லீக்கேஜ் வேறு இருக்கும். இந்த பிரச்சனை எல்லா பக்கமுமே இருக்குது. உதாரணத்துக்கு எங்கள் ஊர்லேயே பல்வேறு போராட்டம் பண்ணி தான் 2-3 வருஷம் போராட்டம் பண்ணி தான் தண்ணியே கொஞ்சம் நிலையான ஒரு குடி தண்ணியை வாங்கியிருக்கோம் எங்கள் ஊரில், எங்கள் பக்கத்தில் வசவபுரத்தில். அப்படி ஒரு சூழ்நிலை எல்லா பக்கமுமே இருக்குது. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அதிகாரிகள்கிட்ட வந்து முதல்ல ஊராட்சி செயலர்கிட்ட முறையிடணும். அவர் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் பிடிஓட்ட சொல்லணும், அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட. அவங்களும் சரி பண்ணி வரலை அப்படிங்கிற பட்சத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒரு மண்டே பெட்டிஷன் கொடுக்கலாம். கொடுத்தால் அதாவது சட்டப்படியாக தான் நம்ம ஒன்றும் பண்ண முடியும். எடுத்த எடுப்புல நேரடியாக கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனோம் அப்படின்னா அந்த மனு திரும்ப இங்கே தான் வரும். அதனால் நாம் வந்து முதல்ல இங்கே எல்லாம் கொடுத்துட்டு நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் கலெக்டர்கிட்ட போனோம் அப்படின்னா கலெக்டர் கூப்பிட்டு என்னம்மா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்போ சார் இந்த மாதிரி அது ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் பண்ணாமல் இருக்கிறதுக்கும். அந்த தேவைகளை வந்து நேரடியாக கலெக்டர்கிட்ட அவங்க சொல்லும்போது உடனே அந்த இடத்துல அதுக்கான ஏற்பாடுகளை பாருங்கன்னு அவர் உத்தரவு கொடுப்பாரு. அந்த மாதிரியான முறையில் நம்ம அணுகுமுறை பண்ணுறது வந்து கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் தரமான முறையில் அமைச்சு தருவாங்க.
ஓகே. இப்போ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு இல்லாம இருக்காங்க. அது அவங்களோட நல்லதா, கெட்டதான்னு தெரியல. ஸோ அவங்க சரியான பணிக்கு போகணும். அவங்க படிப்புக்கு ஏத்த மாரி வேலை கிடைக்கணும் அப்படின்னா, எந்த மாதிரியான திட்டங்கள் வரணும்?
இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஒரு வழிகாட்டுதல் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். வழிகாட்டுதல் எப்படின்னா, இப்போ கிராம சிட்டிக்குள்ளே வந்து இன்றைக்கி நிறைய பேர் ஒரு அதாவது பிள்ளைங்களை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் போதே நீ என்னவாகணும், இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லியே அதுக்கு தேவையான ஒரு வழிகாட்டுதலோடு அவங்க கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்ன எடுத்துக்கிடுங்க, நானே அந்த வல்லநாடு ஸ்கூலில் படிக்கும்போது ஏதோ அதாவது 1லேருந்து 5 வரைக்கும் ஒரு ஸ்கூலு, 5லேருந்து 8 வரைக்கும் ஒரு ஸ்கூலு, அப்புறம் 10 வரைக்கும் ஒரு ஸ்கூலு, அப்புறம் 12க்கு ஒரு ஸ்கூலு, இப்படி தான் போனோம். ஏதோ பாஸ் ஆனோம் அடுத்த கிளாஸ் போகிறோம், பாஸ் ஆனோம் அடுத்த கிளாஸ் போனோம், அப்படியே தான் போனோம் ஒழிய நமக்கு இந்த வேலைக்கு தான் நம்ம போகணும், இந்த வேலைக்கு போகிறதா இருந்தால் இந்த படிப்பு படிக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது ஒரு வழிகாட்டுதல் யாருக்குமே கிடையாது. இப்போ எங்கள் வீட்டில் கேட்டிங்கன்னா அவன் பையன் என்ன செய்தான்னு கேட்டால் அவன் 11 படிக்கான் 12 படிக்கான்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய என்ன குரூப் படிக்கான் அப்படின்றது சொல்ல தெரியாது. அந்த ஒரு புரிதல் அவங்களுக்கு இல்லை. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்னா பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் போதே அந்த மாணவர்கள்ட்ட அந்த வாத்தியா அந்த அந்த ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, தம்பி உனக்கு என்னப்பா ஆசை, என்னவா பண்ணணும், எந்த வரப்போகிற அப்படின்றது ஒரு சின்ன கருத்து கேட்கணும். கேட்டு அப்புறம் நீ வந்து நான் வந்து கலெக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு அக்கௌண்டன்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவனோட ஆசைகளை சொல்லும்போது, அப்போ நீ இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் எடுத்து படி, அதுக்கு இந்த மாதிரி கிளாஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல், ஒரு வழிமுறை வழிகாட்டுதல் இருந்தால் கண்டிப்பான முறையில் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு அவன் அலைய வேண்டியதே இருக்காது. அவனோட கொள்கை குறிக்கோள் அங்கே இருக்குது அப்படிங்கும்போது அவன் அந்த ரோட்லேயே போனான்னா அது கரெக்டாக இருக்கும். ஆனால் அதை அங்கே வச்சுக்கிட்டு அவன் இந்த வழியாக போகணும்னு நினச்சா அங்கே வர முடியாது. அதுக்கு வந்து சிறந்த முறையில் ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ ttv தினகரன் அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ttv Dinakaran tamilnadu எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் வந்து இன்னைக்கு ஒரு மையப்புள்ளியாக இருந்துகிட்டு இருக்காரு. நல்ல மனிதன் தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. அதே வேளையில் வந்து யாராக இருந்தாலும் நான் சமுதாய ரீதியாக நான் ஒரு சமுதாய அமைப்பில் இருக்கிறனால என்னோடய ஆதங்கத்தை, என்னோட ஆதங்கம்னு சொல்கிறத விட என்னோட தேவைகளை சமீபத்தில் கூட தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்த அண்ணன் ராமநாதபுரத்தை சேர்ந்த கர்ணன் அவர்கள் வந்து நம்ம தங்கத்தமிழ் செல்வன் அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு ஆடியோ எல்லா பக்கமும் வந்தது. நானும் கேட்டேன் அந்த ஆடியோவை. அவர் கேட்டது வந்து சரியான முறையில் தான் கேட்டிருக்காரு. ஏன்னா இமானுவேல் சேகரனுக்கு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு விழா நடத்துவோம் அப்படின்னு திரு ttv Dinakaran அவர்கள் வந்து பரப்புரையில் பரமக்குடியில் சொல்லியிருக்காரு. வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா நீங்கள் ஒரு அரசியல்வாதி, அரசியல் பண்ணணும், நான் எல்லா சமுதாய மக்களோட ஓட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பொதுவான ஒரு அரசியல் தான் பண்ணணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே வேளையில் அவர் வந்து அந்த சமுதாயமே அவர் வந்து ஒரு பெரிய தலைவராக நினைக்கி, மற்ற சமுதாயம் நினைக்கலங்கிறது முக்கியம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த சமுதாயம் இமானுவேல் சேகரன் அவரை வந்து பெரிய ஒரு தலைவராக மதிக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எனக்கு அந்த சப்ஜெக்ட் தேவையில்லை. நீங்கள் அரசு விழா கொண்டாடுங்க, கொண்டாடாமல் போங்க. அந்த அருமை சகோதரர் கர்ணன் கேட்டது என்ன அப்படின்னா, இதே டிஎன்டிக்காக என்னைக்காவது ஒரு நாள் எத்தனையோ தேவர் சமுதாய மக்கள் வாழக்கூடிய ஊரில் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, டிஎன்டி உங்களுக்கு வாங்கி தருவோம்னு எங்களுக்கு ஏன் சொல்லலை ஒரு கேள்வி கேட்டார். அது போக வந்து நீட் எக்ஸாமில் அனிதா இறந்ததா இது கேட்டார், அதுக்கு கூட போனார். அதே மாதிரி பக்கப்பட்டி கொலையில் வந்து 2 பேர் இறந்தாங்க, அதுக்கு வந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலை. அது போக வந்து பசும்பொன்னுக்கு 1000 காரில் வராரு, இமானுவேல் சேகரன் குருபூஜைக்கு இவ்வளோ காரில் போகிறாரு வைக்காரு எல்லாம் சொன்னாங்க, ஏன் மூக்கியாத்தேவர் ஃபங்க்ஷனுக்கு வரலை அப்படின்றது வந்து அவர் சகோதரர் கேட்டிருந்தாரு. அது உண்மையான கரெக்ட் சரியான முறை தான் கேட்டிருந்தாரு உண்மையிலே. ஆனால் அவங்க வந்து அன்னைக்கு வந்து தினகரன் அவங்க வந்து அரசியலுக்கு வரும்போது, சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போகும்போது தினகரன் வந்து ஒரு தனி மனிதனாக தான் நின்னார். அன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் அமைப்புகளும் அவர் பின்னால் இருந்தது. இளைஞர்கள் ஃபுல்லாக சமுதாய ரீதி அன்னைக்கு நான் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி தான் சொல்லுவேன். ஏன்னா ஒட்டுமொத்தமும் அவர் முன்னால் போய் நின்னாங்க. நிறைய சப்போர்ட். அவர் போன பக்கமெல்லாம் முதல் மீட்டிங்கே மதுரை மேலூரில் போட்டார். அவ்வளோ கூட்டம், அப்படியே எதிர்கட்சிகள் எதிரிகள்லாம் மிரண்டு போனாங்க. அந்த லெவலுக்கு அவருக்கு ஒரு அன்னைக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்ல போனால் அது முக்குலத்தோர் சமுதாயம் தான். மற்ற சமுதாயம் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு வந்து 18 எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் பண்ணதில் ஒரு 5-6 பேர் வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ எங்கள் தொகுதி தான் சுந்தரராஜன், அப்புறம் நம்ம விளாத்திக்குளம் தொகுதி எம்எல்ஏ, இவங்கெல்லாம் தலித் சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏக்களும் ஆதரவு கொடுக்காங்க. அவங்க ஆதரவு கொடுத்த வகைக்கு நீங்கள் இம்மானுவேல் சேகரனோட நினைவு நாளை வந்து நாங்கள் அரசு விழாவை அறிவிப்போம்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அன்னைக்கு நீங்கள் வந்து அரசியலுக்கு உள்ளே வரும்போது உங்களுக்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பெரும்பாரியா பெரும் படையே நேதாஜி இராணுவத்துக்கு ஆள் கூட்டத்துக்கு போனதை விட பயங்கரமாக உங்க பின்னால் வந்தாங்க. அந்த சமுதாயத்துக்கு வந்து என்ன செய்ய போறார் அப்படிங்கிறது என்னோட கேள்வி, என்னோட எதிர்பார்ப்பு.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சாலை விபத்துகள் ஒரு நாளைக்கு tamilnadu டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க சராசரியாக குறைஞ்சது 60 பேர் இறக்குறாங்க. ஸோ சாலை விபத்துகள் குறையணும்னா என்ன பண்ணணும்?
சாலை விபத்துகள் குறையணும் அப்படின்னா நாம விழிப்புணர்வாக போகணும். அதான் நான் பொதுவாக சொல்லுவாங்க, நம்ம ஒழுங்காக போனாலும் நமக்கு ஏத்தாக்கல வரவன் ஒழுங்காக வரமாட்டான் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். ஆனால் அவன் சொல்லுவான், நாம ஒழுங்காக போனாலும் நமக்கு ஏத்தாக்கல வரவன் ஒழுங்காக வரமாட்டான்னு. யார் தான் ஒழுங்காக ஓட்டுறாங்கன்னே தெரியலை. இன்னைக்கு வந்து லைசன்ஸு எடுத்து எல்லாரும் முறையாக நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்போ ஏத்தாக்கல ஒரு நைட் டைம் போகிறோன்னு வைங்களேன், நைட் டைம் போகிறோன்னா அந்த ஒரு டூ வீலரோ ஒரு ஆட்டோவோ ஒரு காரோ வேனோ பஸ்ஸோ அந்த ஹெட்லைட்டை கூட டிம் பிரைட்டு பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. அது மற்ற நேரம்லாம் விட்டுருங்க, மழை நேரம்லாம் பார்த்தீங்கன்னா டிம் பண்ணணும், ஏத்தாக்கல வரவனும் மனுஷன் தானே, அவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாது அப்படின்றத உணர்ந்து அவங்க ஓட்டணும். ஏதோ லைசன்ஸ் எடுத்துட்டோம், ஏதோ நம்ம டிரைவர் ஓட்டுறோம் அப்படின்னு தான் நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ஹெல்மெட் அணிகிறது வந்து போலீஸ்காரங்க வந்து ஃபைன் போடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறது வந்து சொல்லத்தான் செய்வாங்க. ஏன்னா செத்து போனால் வந்து அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளோட நலனுக்காக தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 4 நாள் ஒரு 5 நாளைக்கு முன்னால் நம்ம தாமிரபரணி ஆற்றுப்பாலத்தில் ஒரு ஆக்சிடென்ட்டு. எனக்கு ஒரு ஃபோன் வருது. நான் ஆக்சிடென்ட்னோன்னா ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறேன். போய் பார்த்தா ஒருத்தர் ஸ்பாட் அவுட்டு, மண்டையில் அடி, ஒருத்தர் ஸ்பாட் அவுட். இன்னொருத்தரை பார்த்தா அவரு சீரியஸ் கண்டிஷனு, ஆட்டோவில் தூக்கி போட்டு அவசரமாக கொண்டு போயிட்டு இருக்கேன் ஜிஹெச்சுக்கு. எனக்கு அவர் கண்டிஷனே சரியில்லை. அன்றைக்கி வண்டி போயிட்டு கீழே பாதி தூரத்தில் திரும்பி பார்த்தேன், வாய் வழியெல்லாம் ஒரு மாதிரி ரத்தமாக வர ஆரம்பிச்சிட்டு. ஏத்தாக்களை 108 அவங்களுக்கு உடனடியாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணி ஆகணுன்ற கட்டத்துக்கு அவர் இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இல்லைன்னா இது வரைக்கும் எவ்வளோ பேரை தூக்கிட்டு போயிருக்கேன், நானே நேரடியாக கொண்டு அட்மிட் பண்ணிடுவேன். ஆனால் இவரோட சூழ்நிலையை பார்த்துட்டு ஏத்தாக்களை 108 வரும்போது மறித்து உடனே 108 மாற்றி விட்டேன். ஆனால் அவருமே இறந்துட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா ஹெல்மெட் அணியாததான் காரணம். தலையில் ஹெல்மெட் இருந்தாங்கன்னா சத்தியமாக அந்த 2 பேருமே பொழைச்சிருப்பாங்க. 2 பேருமே கூலி தொழிலாளி. மதியம் சாப்பிட்டு வரும்போது ராங் ரூட்டில் வரும்போது தான் அந்த சம்பவம் நடந்தது. சாலை விதிகளை வந்து நம்ம முறையாக மதிக்கணும். அதே அந்த இடத்துல வந்து அவங்க ராங் ரூட்டில் வராமல் இருந்திருந்தாலும் தப்பிச்சிருக்கலாம், ஹெல்மெட் அணிச்சிருந்தாலும் தப்பிச்சிருக்கலாம். யாருமே இங்கே பெரும்பாலும் வந்து சாலை விதிகளை வந்து மதிக்கிறது கிடையாது. ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு அவசரம் இக்கட்டான சூழ்நிலை நானும் மதிக்காமல் போயிருக்கேன். எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு பண்ணுறது இயல்பு தான். ஆனால் எப்போதுமே தப்பு பண்ணுறது வாடிக்கையாக வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அது என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நொடி பொழுது அசந்தா போதும் அப்படிம்பாங்க டிரைவர் வேலையை பொறுத்த வரைக்கும். லேசாக அசந்துட்டோம் அப்படின்னாலே விபத்து, பெரிய விபத்து வரும் அப்படிம்பாங்க. அதனால் நாமளும் கரெக்டாக இருக்கணும்.
கவனமாக வண்டி ஓட்டணும். நம்மளோட பாதுகாப்பை மனசில் வச்சுக்கிட்டு, நம்ம குடும்ப சூழ்நிலையை மனசில் வச்சுக்கிட்டு, நம்ம வீட்டில் நமக்காக காத்திருப்பாங்களே அப்படின்றத நினச்சிட்டு வண்டி ஓட்டினா கண்டிப்பான முறையில் சாலை விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது கருத்து.
ஓகே. இப்போது tamilnadu, இந்தியாவில், உலகத்தில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஹராஸ்மெண்ட், அதாவது பெண்கள் வன்புணர்வுக்கு ஆளாகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சர்வே எடுத்ததில் ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க. ஸோ அந்த பெண் கற்பழிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக, அவங்களோட வாழ்க்கை ரொம்ப பாதிக்காமல் இருக்கிறதுக்காக எந்த மாதிரியான கடுமையான சட்டங்கள் வேணும்? அந்த கற்பழிக்கப்படுறவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும்?
அதாவது வருந்தத்தக்க நிகழ்வு தான் அது. ஏன்னா ஆணாக பிறந்துட்டோம் இல்லையா, ஒரு ஆண் தான் தப்பு பண்ணுறான், ஆண்களே இப்படி தான் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டு மொத்தமாக தான் வசப்பாடுதாங்க. அதாவது ஆம்பளைனாலே இப்படித்தான், ஆண்கள் தான் பெண்களுக்கு வந்து ரொம்ப இடையூறு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவோ நல்லவங்களாம் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் வருத்தமாக தான் இருக்கும், சங்கடமாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து அது எப்படி கட்டுப்படுத்த அப்படின்னா, அவனாக பார்த்து உணரணும். அதாவது அந்த ஒரு புரிதல், நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்களே, நம்ம அக்கா தங்கச்சி இருக்காங்களே, சொந்த பந்தத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்களே, நாளைக்கு இவங்களுக்கு ஒன்றுன்னா நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்றத அவங்களே உணரணும். நைட் நேரம் வேலைக்கு போயிட்டு வர்றவங்கலாம் எத்தனையோ நாள் சில பேர் வந்து நான் சவாரி போயிட்டு வரும்போது பார்ப்பேன், நிறைய பேர் நிற்பாங்க. சில பேர் வந்து வா வா எங்கே போகணுன்னு கேட்டால் சில பேர் வந்துடுவாங்க. பயந்தாலும் வாங்க அக்கா கொண்டு விடுதேன் அப்படின்னு சொன்னால் வந்துடுவாங்க. நிறைய பேர் வந்து பயந்து போய் வரமாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்துலலாம் நிறைய பேர் பஸ் வர வரைக்கும் நம்மளும் இறங்கி நின்று பார்த்துருக்கோம். அவங்கள பஸ் ஏற்றி விட்டு தான் போயிருக்கு. இது வந்து ஒவ்வொரு மனுஷனாக பார்த்து உணர்ந்து திருந்தணும் அப்படின்ற பட்சத்தில் தான் இது குறையும். இது வந்து இதுக்கு மேலே இதில் நான் கருத்து சொல்ல ஒன்றும் இல்லை. அவனாக உணரணும், மனிதன் அவங்களும் நம்மளை மாதிரி தான்.
இல்லை, அந்த நீதிமன்ற தண்டனைகள் இருக்கும் இல்லையா, அது எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்?
நீதிமன்ற தண்டனைகள் வந்து கடுமையான முறையில் இருக்கணும். விசாரணை அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஆகுது அப்படின்னாலே இப்போ பெரும்பாலும் வந்து கற்பழிப்பு இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்குகளை வந்து மகிழா நீதிமன்றத்து மூலிமா கேஸுகள் வந்து வேகமாக நடக்குது. தண்டனைகளும் நல்ல தண்டனைகளை தான் கொடுக்காங்க. ஆனால் இன்னும் விசாரணையே இருக்கப்படாது. இவன் தான் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சால் நேரடியாக அவனுக்கு வந்து இப்போ தூக்கு தண்டனைக்கு அளவோடு இல்லைன்னாலும் அதுக்கு அடுத்தபடியாக ஆயுள் தண்டனையை விட கொஞ்சம் மேலே இருக்கணும், தூக்கு தண்டனையோட கொஞ்சம் கீழே ஏதாவது ஒரு அவனை வந்து தனிமைப்படுத்தப்படணும், சிறையில் தனிமைப்படுத்தப்படணும், அவனை தனியாக அடைச்சி அவனை யாரும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இது பண்ணணும். அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கடுமையாக இருந்தால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு.
Dina Express சார்பாக இவ்வளோ நேரம் நம்மளுக்காக பார்த்தீங்கன்னா திரு கணேஷ் அவர்கள் நேரத்தை செலவழிச்சிருந்தாரு. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.